பொதுவாக அதிர்ஷ்டகரமான எண்ணுங்கிறது 5 தான் நம்ம குறிப்பிடுவோம். ஸோ ஒவ்வொரு எண்ணுக்குமே ஒரு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. பாசிட்டிவ் சைடு, நெகட்டிவ் சைடு இருக்குது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ஒன்றாம் நம்பர்காரர்கள் சூரியனை வந்து இந்த படங்களை வச்சு வழிபாடு பண்ணும்போது சிறப்பான ஒரு பலன்கள் இருக்கும்.
சூரியன் குதிரையில வர்றது வந்து வீட்டில் வைக்கலாமா சார்?
அந்த 7 குதிரையில் வர்ற மாதிரி உள்ள படங்கள் வீட்டில் தாராளமாக வைக்கலாம். அந்த ஒன்று எண் இல்லை தாராளமாக வைக்கலாம்.
மோஸ்ட் ஆஃப் அதை வைக்கக்கூடாது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க, வைக்கலாம்.
அந்த 7 குதிரைகள் இப்போ எல்லாமே வாஸ்து குதிரைகள் வைக்கிறாங்களே, அது என்ன, அதோட அர்த்தம் என்ன?
ஆமா.
இதோட அர்த்தத்தோட மறுபடியும் 5 எண்காரர்கள் புதன், அது வந்து மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு பண்ணுறது சிறப்பாக இருக்கும். மஞ்சள் நிறத்துக்கு எதிரி நிறம் எதுன்னு கேட்டிங்கனாக்கா கருப்பு நிறமும் ப்ரௌன் கலர், காஃபி கலர் இருக்குது பார்த்தீங்களா, காஃபி கொட்டை கலர், இது ரெண்டும் வந்து எதிரிடை வரணும். இந்த நிறங்கள் மூலமாக நம்ம வழிபாடு பண்ணோம்னாக்க வெற்றி நிச்சயம். ஒன்றாம் நம்பருக்கு வந்து மஞ்சள் வர்ணம், ரெண்டாம் நம்பருக்கு மஞ்சளும் வந்து லேசான பச்சை, 3 நான் ரத்தினக்கல் அணியும் போது லக்ன அடிப்படையில் தான் நம்ம அதை அணிஞ்சாகணும். எண்கள் 9, கிரகங்கள் 9, ரத்தினங்களும் 9. ஸ்படிக மணி மாலை இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாக்க உஷ்ணத்தை நியூட்ரல் பண்ணும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மகா சிவராத்திரி நன்னாளில் சிவன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்து சிவன் அருளை பெறுங்கள்.
ஆன்மீக Glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா எண்கணித நிபுணர் பாலசுப்ரமணியன் ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வாழ்க வளமுடன். வணக்கம். ஆன்மீக Glitz நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். சொல்லுங்கள்.
சரி, எண்கள் அப்படின்னு பார்த்தாலே எந்த எண் வந்து அதிர்ஷ்டமான எண்?
பொதுவாக பார்த்தீங்கன்னா பொதுவாக அதிர்ஷ்டகரமான எண்ணுங்கிறது 5 தான் நம்ம குறிப்பிடுவோம். பிஸ்னஸ் அப்படின்னு சொல்ல பணங்கிறதுக்காக 5 குறிப்பிடுவோம்.
பணம். ஆ ஆ ஆ
பணம் வந்து எல்லாத்தையும் கொடுத்துறாது. பணம் நிறையா இருக்கும், சந்தான பாக்கியம் இருக்காது, குழந்தை பாக்கியம் இருக்காது. ஸோ 5ஆம் நம்பருக்கு உண்டான நெகட்டிவ் ஆஸ்பெக்ட், ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட், நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் இருக்குது.
ஓகே ஓகே
5ஆம் நம்பர் எவ்வளோ தூரம் பணத்தை கொடுக்குதோ அதே மாதிரி நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் பார்த்தீங்கன்னாக்க இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் வரும்.
ஓகே.
ஸோ ஒவ்வொரு எண்ணுக்குமே ஒரு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. பாசிட்டிவ் சைடு, நெகட்டிவ் சைடு இருக்குது. ஒன்றாம் நம்பர்காரங்களுக்கு 1 எண் அதிர்ஷ்டகரமாக இருக்கும். ரெண்டாம் நம்பர்காரங்களுக்கு 7 எண் அதிர்ஷ்டகரமாக இருக்கும். 3, ஆமாம், 1க்கு 1 அதிர்ஷ்டமாக இருக்கும்.
1க்கு 1 அதிர்ஷ்டமா சார்? 1க்கு 1 அதிர்ஷ்டம். ஓகே. 2க்கு 7.
ரெண்டாம் நம்பருக்கு 7 அதிர்ஷ்டமாக இருக்கும்.
ஓகே.
மூன்றாம் நம்பருக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க மூன்றாம் நம்பரும் 9ஆம் நம்பரும் அதிர்ஷ்டகரமாக இருக்கும்.
3 9.
நாலாம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் அதிர்ஷ்டகரமாக இருக்கும்.
ஓகே
ஐந்தாம் நம்பருக்கு 5 9 அதிர்ஷ்டகரமாக இருக்கும்.
ஓகே.
ஆறாம் நம்பருக்கு 6ம் அதிர்ஷ்டமாக இருக்கும், 8ம் அதிர்ஷ்டமாக இருக்கும், 9ஆம் நம்பரும் அதிர்ஷ்டமாக இருக்கும்.
ஆஹா.
ஏழாம் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் அதிர்ஷ்டகரமாக இருக்கும், 1ஆம் நம்பர் அதிர்ஷ்டகரமாக இருக்கும்.
அது
எட்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கனாக்க கர்ம பலன்களை தீர்க்கக்கூடிய எண், இந்த கர்ம பலன்களை ஏற்படுத்தக்கூடியது, தீர்ப்பு நாள் சொல்லக்கூடியது 8ஆம் நம்பர் தான். வந்து சனி துளாராசி கையில் திராசு வச்சிருப்பார். அந்த திராசை நீதிமன்றத்தில் நீங்கள் பார்க்கலாம்.
ஆ
கண்ணை கட்டி நீதிமன்றத்தில் அந்த மன்றத்தில் பார்க்கலாம்.
நீதிமன்றத்தில்.
அந்த துலாத்தில் இருந்து சனி உச்சமாகிறது அங்கே சிம்பிளாக குறிக்கப்பட்டிருக்கு.
அந்த 8ஆம் நம்பர்லேருந்து இந்த கர்ம பலனை நீங்கள் குறைக்கணும் அப்படின்னா குறைக்கக்கூடிய ஒரே எண், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரே எண் 8ஆம் நம்பர்காரங்களுக்கு 5 மட்டுமே, 5 மட்டும்தான்.
5.
அது அடுத்தபட்சமாக 6ஆம் நம்பரை உபயோகிக்கலாம். 9ஆம் நம்பர்காரங்களுக்கு 5 ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும், 9ஆம் நம்பரும் வேலை செய்யுமா.
சரி,
இந்த ஆழத்தில் யூஸ் பண்ணிங்கனாக்கா அதிர்ஷ்டகரங்கள் அவங்களை தேடி வரும்.
Super sir. ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு number இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக ஒன்றா தான் யூஸ் பண்ணணும், ஒன்றே தான் யூஸ் பண்ணணும்.
ஆனா அது ஒண்ணுக்கு மட்டும் ஒன்னே தான் அப்படிங்கிறது. ஓகே, வேற ஏதாவது number இருக்கா ஒண்ணுக்கு?
ஒன்றுக்கு வேணால் நீங்கள் வந்து இதுக்கு கடைசி பட்சமாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 5ங்கிறது ஜென்ரலாக எல்லாருக்கும் நல்லாயிருக்கும்.
ஜென்ரல்.
9ஆம் நம்பரையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஏன்னா மேஷத்தில் வந்து சூரியன் உச்சமாகிறதுனால.
இப்போ நீங்க எண்களை பத்தின எந்தெந்த எண் எந்தெந்த எண்ணோட கூட்டு சேர்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னீங்க. ஸோ எந்த எண்ணு வந்துட்டு ஒவ்வொரு எண்ணுக்குமே ஒவ்வொரு ஏஞ்சல்ஸ் இருப்பாங்க. இந்தந்த எண்ணுக்கு இந்தந்த ஏஞ்சல்ஸ் இருப்பாங்க, தேவதைகள் இருப்பாங்க. அதை பத்தி எந்தெந்த எண்களுக்கு எந்தெந்த ஏஞ்சல்ஸ் வந்து அனுகூலமா இருப்பாங்க, அதாவது தேவதைகள் அனுகூலமா இருப்பாங்க.
இப்போமா சூரியன் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அந்த காலத்தில் சூரியனுடைய ஃபோட்டோவை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 7 குதிரையில் சூரியன் போகிற மாதிரி இருக்கும். இந்த 7ங்கிற எண்ணெய் அங்கேயே அங்கே ஏன் யூஸ் பண்ணாங்கன்னு கேட்டிங்கனாக்க சூரியனுடைய கதிர்வீச்சு பிரித்து பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ட்ரம் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 7 வரும்.
ஆமா.
இது வந்து அந்த காலத்திலேயே வந்து இந்த 7 கலர் ஸ்பெக்ட்ரம்ங்கிறது இப்போ கண்டுபிடிச்சது.
ஆமா.
அந்த வெப்ஜிஆர் கலர்ஸை வந்து உற்பத்தி அங்கே ஆகுது. அது எல்லாமே மிக்ஸ் பண்ணதுனால தான் கலர்கள் எல்லாமே வர்ணங்கள் எல்லாமே மிக்ஸ் ஆனதுனால தான் வர்ணமற்றதாக அது இருக்குது. ஸோ அந்த விப்ஜிஆர் கலர்ஸை இது 7 குதிரையில் வர்ற மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ சூரியன் எண்காரர்கள் 1ஆம் நம்பர்காரர்கள் சூரியனை வந்து இந்த படங்களை வச்சு வழிபாடு பண்ணும்போது சிறப்பான ஒரு பலன்கள் இருக்கும்.
சூரியன், அந்த சூரியன் குதிரையில வர்றது வந்து வீட்டுல வைக்கலாமா சார்?
அந்த 7 குதிரையில் வர்ற மாதிரி உள்ள படங்கள் வீட்டில் தாராளமாக வைக்கலாம். அந்த ஒன்று எண் இல்லை தாராளமாக வைக்கலாம்.
மோஸ்ட் ஆஃப் அதை வைக்க கூடாது அப்படி எல்லாம் சொல்லுவாங்க.
அந்த 7 குதிரைகள் இப்போ எல்லாமே வாஸ்து குதிரைகள் வைக்கிறாங்களே, அது என்ன அதோட அர்த்தம் என்ன?
வைக்கலாம். ஆமா.
இதோட அர்த்தோட மறுபடி வந்தால் அது தாராளமாக வைக்கலாம்.
ஓகே ஓகே.
அது வாஸ்து குறைபாடுகளை நீக்கக்கூடியது.
சரி.
அதே மாதிரி 2 எண்காரர்கள் இவங்க எதை யூஸ் பண்ணலாங்கன்னா திருப்பதி வெங்கடாஜலபதியை யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
அவர் வந்து நின்ற நிலையில் இருப்பார், அப்போ அவரை வந்து யூஸ் பண்ணலாம். 3 எண்காரர்கள் இவங்க வந்து திருச்செந்தூர் முருகரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
சரி.
இதை ஞாபகம் வச்சுங்க. 4ஆம் நம்பர்காரங்க விநாயகர் வழிபாடு ரொம்ப சிறப்பாகரமாக இருக்கும். 5 எண்காரர்கள் புதன், அது வந்து மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு பண்ணுறது சிறப்பாக இருக்கும். 6 எண் வந்து ஸ்ரீரங்கநாதர் சயன நிலையில் இருக்கக்கூடியது, அந்த ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு பண்ணலாம்.
சைன கோலத்துல
7 எண்காரர்கள் காளகஸ்தி அப்படிங்கிற போது அந்த ராகு கேதுக்களை யூஸ் பண்ணும்போது காளகஸ்தி பெருமாளையும் சிவபெருமானை வழிபாடு பண்ணலாம்.
ராகு கேது.
அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கு ஆஞ்சநேயரையும் வழிபாடு பண்ணலாம்.
சரி.
ஆஞ்சநேயர் தான் வந்து இன்ஃபினிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த சிம்பிளை வாலில் வச்சிருப்பார், மணி வடிவத்தில் வச்சிருக்கார்.
ஆமா ஆமா.
எப்படி ராகுங்கிறதுக்கு கணபதி வந்து மோதகத்தை கையில் 0ங்கிற number, இப்போ நம்பரை வந்து நம்ம 1ஆம் நம்பர்லேருந்து ஆரம்பிக்கிறோம், அது தவறு. அது 0லேருந்து ஆரம்பிக்கணும்.
0 தான்.
அந்த 0 நம்பரை வந்து மோதக வடிவத்தில், அந்த மோதகத்துக்குள்ளே இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா பூரணம்னு சொல்லுவோம்.
ஆமா. பூரணம்.
பூரணம்ங்கிறது 0வாக இருந்தாலும் அதுவே பூரணமாகவும் இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் அது ஆஞ்சநேயர் வந்து காட் ஆஃப் இன்ஃபினிட்டி, அவர் வாலில் வந்து மணி வடிவத்தில் வச்சுருப்பார். ஆஞ்சநேயர் வழிபாடு நல்லது. 8ஆம் நம்பருக்காரங்க வெங்கடாஜலபதியை வழிபாடு பண்ணுறது, 2ஆம் நம்பருக்கும் வரும், 8ஆம் நம்பருக்கும் வரும். வெங்கடாஜலபதியை வழிபாடு பண்ணுறது. 9 எண்காரர்கள் பழனி முருகர் ராஜ அலங்காரம்.
இது அலங்கார ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுறது சிறப்பாக இருக்கும்.
ராஜ அலங்காரம். ஓகே, முருகன் ராஜ அலங்காரம் இருக்கிறது.
ராஜ அலங்கார ஃபோட்டோ.
ஓகே
சரிம்மா, இது சிறப்பாக இருக்கும்.
ஓகே. எண்கள் மூலம் எப்போது சிறப்பு வழிபாடு பண்ணலாம்? எண்களை வைத்து சிறப்பு வழிபாடு பண்ணணும்னா எப்போ பண்ணலாம்?
பொதுவாக வந்துமா ஒவ்வொரு எண்காரர்களுக்கும் ஒரு தேதி நிறம்னு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயமா நம்ம வெளியில் கிளம்புறோம், ஒரு தேதியில் கிளம்புறோம். இப்போ 1ஆம் தேதி கிளம்புறோம் அப்படின்னா எல்லா எண்காரர்களுக்குமே இந்த 1ஆம் தேதி வந்து கதிர்வீச்சுகள் எல்லாமே ஒரே மாதிரியாக தான் இருக்கும். இந்த 1ஆம் தேதி கதிர்வீச்சு எப்படி இருக்குன்னா மஞ்சள் நிறமுடையதாக இருக்கும்.
ஓகே.
இந்த மஞ்சள் நிறம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கனாக்கா அன்றைய தினம் இப்போ உதாரணத்துக்கு 1ஆம் தேதி ஒரு விஷயமா நீங்கள் வெளியில் கிளம்புறீங்க, அன்றைக்கு மஞ்சள் நிறம் வந்து பூரணமாக வேலை செய்யும். அந்த மஞ்சள் நிறத்துக்கு எதிரி எண் நிறம்னு இருக்குது. எதிரி நிறம்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா மஞ்சள் நிறத்துக்கு எதிரி நிறம் எதுன்னு கேட்டிங்கனாக்கா கருப்பு நிறமும் ப்ரௌன் கலர், காஃபி கலர் இருக்குது பார்த்தீங்களா, காஃபி கொட்டை கலர், இது ரெண்டும் வந்து எதிரிடை வர்ணம்.
ஓகே.
இந்த ரெண்டு வர்ணத்தையும் நம்ம அன்றைக்கே அணியக்கூடாது. வர்ண அடிப்படையிலேயே நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகே.
ஒரு விஷயமா நீங்கள் வெளியில் கிளம்புறீங்க, ஒன்று எண்ணில் நீங்கள் வெளியில் கிளம்புறீங்க அப்படின்னாலே இந்த பிளாக்கு ப்ரௌனை தவிர்த்துட்டு மஞ்சள் நிறம் அணிஞ்சிங்கன்னா சக்ஸஸ் உண்டு.
ம். ம். ஓ,
மற்ற வர்ணங்களை இது பண்ணிங்கனாக்கா சக்ஸஸ் கிடையாது, நியூட்ரலாக இருக்கும்.
மஞ்சளுக்கு அவ்வளோ பவர்
அவ்வளோ மஞ்சளுக்கு அந்நிய திறத்துக்கு அது பார்த்தீங்கன்னாக்கா 1, 10, 19, 28, 4, 13, 22, 31 இந்த எண்களில் இந்த எண்களை வழிபாடு பண்ணுறதுங்கிறது நிற வழிபாடு தான்.
அன்றைய தினத்துக்கு. ஆ.
இந்த நிறங்கள் மூலமாக நம்ம வழிபாடு பண்ணோம்னாக்க வெற்றி நிச்சயம்.
ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு எண்ணுக்குமே இருக்குமா, அதை நான் வரிசையாக சொல்கிறேன் உங்களுக்கு. 1ஆம் நம்பருக்கு வந்து மஞ்சள் வர்ணம், 2ஆம் நம்பருக்கு மஞ்சளும் வந்து லேசான பச்சை, 3ஆம் எண்ணுக்கு வந்து மஞ்சளும் வயலட் நிறம், ரோஸ் தாமரைப்பூ வர்ணம், 4ஆம் நம்பருக்கு மஞ்சள் நிற வர்ணங்கள் வெளிர் நீலம், 5ஆம் நம்பருக்கு உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் யூஸ் பண்ணலாம்.
சரி. ம்.
ஏன்னா அந்த 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எந்த கலரும் எதிரடி வர்ணம் கிடையாது. ஆழ்ந்த பச்சை மட்டும் எதிரடி வர்ணமாக இருக்கும். 6ஆம் நம்பருக்கு நீங்கள் வந்து பச்சை நிறத்தையும் நீல நிறத்தையும் யூஸ் பண்ணலாம்.
ம்.
6, 15, 24 தேதிகளுக்கு. 7, 16, 25 அப்படின்னு வரும்போது பிளாக் அண்ட் ப்ரௌனை ரெட் கலரை அவாய்ட் பண்ணணும். மற்ற நிறங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும்.
ம்.
8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பச்சை நிறம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், மஞ்சள் சிறப்பாக இருக்கும், நீலம் சிறப்பாக இருக்கும். கருப்பு வர்ணத்தையும் சிவப்பு வர்ணத்தையும் தவிர்க்கிறது நல்லது. 9ஆம் நம்பர் அன்னைக்கு 9, 18, 27 தேதி அன்னைக்கு நீங்கள் பச்சை நிறத்தை தவிர்த்து மற்ற என்ன கலர் வேணாலும் அணியலாம். குறிப்பாக வந்து ஆழ்ந்த நீலமும் ஆழ்ந்த சிவப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி அணிஞ்சிங்கனாக்க சக்ஸஸ் உண்டு. இதை வந்து ஒரு சார்ட் மாதிரி வரைஞ்சி வச்சுக்கிறது நல்லது.
சார்ட் போட்டு வச்சுக்கணும். Super sir.
சரி,
ஸோ எந்த எண்ணில் இருக்கிறவங்க என்ன மாதிரி, இப்போ வந்துட்டு ஒவ்வொரு எண்ணுக்கு ஒவ்வொரு ரத்தினக்கல் இருக்கணும். ஸோ ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு ரத்தினக்கல் இருக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கிறாங்க. எந்த எண் இருக்கிறவங்க எந்த மாதிரியான ரத்தினக்கல் போடணும்?
பொதுவாக வந்து பிறந்த தேதியை பொறுத்துமா 1ஆம் தேதி அப்படின்னு பொருத்தப்படும் போது நம்ம நியூமராலஜி பேர் வைக்கும்போது 1ஆம் எண் பிறந்தவங்க இந்த நம்பரில் பேர் வைக்கணும்னு நம்ம குறிப்பாக சொல்கிறோம்.
ஆ.
ஆனால் ரத்தினக்கல் அணியும் போது லக்ன அடிப்படையில் தான் நம்ம அதை அணிஞ்சு ஆகணும்.
ஓகே.
ஸோ லக்ன அடிப்படையில் போடும்போது ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு ரத்தினங்கள் இருக்குது. எப்போவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க எண்கள் 9 கிரகங்கள் 9, ரத்தினங்களும் 9. இந்த 9 விதமான ரத்தினங்கள். ரத்தினங்கள் பிரியும் போது எப்படி பிரியும், அந்த 9 எண் எப்படி பிரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 7 2ன்னு தான் பிரியும். 7ங்கிறது என்னென்னா திட கிரகங்களை குறிக்கக்கூடியது, 2 வந்து சாயா நிழல் கிரகங்களை குறிக்கக்கூடியது. அதே போல் ரத்தினங்களையும் பார்த்தீங்கன்னா பூமியில் விளையக்கூடிய ரத்தினங்கள் 7, அது மாதிரி நீரில் விளையக்கூடிய ரத்தினங்கள் பவழமும் முத்தும் வந்து நீரில் விளையக்கூடியது. ஸோ இந்த 9 ரத்தினங்களும் பார்த்திங்கன்னா லக்ன அடிப்படையிலேயே நம்ம போடக்கூடியது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி சிம்ம லக்னத்துக்கு வந்து மாணிக்கம், அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கீழே இருக்கக்கூடிய அந்த சிம்ம லக்னத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய கன்னி மிதுனம், இது ரெண்டுக்கும் வந்து புதனுக்குரியது, அது வந்து மரகதம் போடலாம். அதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா துலாத்துக்கும் மேலே ரிஷபத்துக்கும் வைரம் போடலாம். அதே மாதிரி நீங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துக்கும் மேஷத்துக்கும் பவழம் போடலாம். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா தனுசுக்கும் மீனத்துக்கும் கனக புஷ்பராகம் அணியலாம், மகரத்துக்கும் கும்பத்துக்கும் நீலம் அணியலாம்.
சூப்பர்.
இது லக்னாதிபதி அமைஞ்சிருந்ததுன்னா சிறப்பாக இருக்கும்.
ஸோ அதுக்குமே எண் தான் ரொம்ப முக்கியம். என்னதான் நீங்க ராசிக்கு போட்டாலும் அந்த இதுக்கு எண்ணுங்கிறது ரொம்ப முக்கியம்.
எண்களும் முக்கியம், போட்டாலும் கூட எண்கணிதத்தையும் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும்.
Okay sir.
ஆமாம்.
ஸோ இப்போ அதிகமாக பார்த்தா நிறைய பேருக்கு வந்து உடம்பு முடியாமல் போகும் சார். ஓயாமல் குழந்தைங்களுக்குலாம் உடம்பு முடியாமல் போகும், பெரியவங்களுக்குமே நிறைய பிரச்சனைகள் வருது. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுக்காக ரத்தினக்கல் எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி போடணும்னா எந்த ரத்தினக்கல் போடணும்?
உடலில் வந்து நோய் வந்துமா எதற்காக இப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கனாக்க வாதம் பித்தம் கபம்னு 3 பிரச்சனைகள் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் இந்த வாதம் பித்தம் கபம்ங்கிற அந்த 3 ஆஸ்பெக்ட்ஸ் வந்து பேலன்சிங்காக இருக்கணும். கூடவும் இருக்கக்கூடாது, குறைச்சும் இருக்கக்கூடாது. இது கூடுதலாக இருக்கும்போது ஒரு வியாதி, குறைச்சலாக இருக்கும்போது ஒரு வியாதின்னு வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு இதுக்கு போனீங்கன்னாக்கா ஒரு மெடிசனெல்லாம் நம்ம அட்வைஸுக்கு போகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா அதுவும் பரிகார சாஸ்திரம் தான். ஒரு வியாதின்னு வந்து நீங்கள் போனீங்கன்னாலும் பரிகாரம் பண்ணுறோம்ல, வியாதிக்கு பரிகாரம் கோயிலுக்கு மட்டும் இல்லை, டாக்டர்கிட்டையும் போகும்போது அதுவும் ஒரு பரிகார சாஸ்திரம், மருத்துவத்துறையும் ஒரு பரிகார சாஸ்திரம் தான்.
கண்டிப்பா.
அவங்க போனோன்னே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா எப்போவுமே நீங்கள் வந்து மருத்துவத்துறை மாடர்ன் மருத்துவ இங்கிலீஷ் மருத்துவத்துறையில் குறைச்சிருக்குன்னா கூட ஆக்கிடுவாங்க, கூட ஆக்கியிருக்குன்னா குறைச்சிருவாங்க, அவ்வளோதான் நடக்கும். இந்த துறை வந்து நம்மளுடைய துறை சித்த மருத்துவத்துறையோ அல்லது நம்ம ஆன்மீகத்துறையோ எப்படின்னா எதாக இருந்தாலும் நியூட்ரல் பண்ணுறது தான் அதோட வேலை. நியூட்ரல் பண்ணால் அது நல்லபடியாக இயங்கும்.
ஓகே.
குறைஞ்சிருந்ததுன்னா நியூட்ரல் பண்ணணும், கூட இருந்ததுன்னா நியூட்ரல் பண்ணலாம்.
நியூட்ரல் பண்ணணும்.
இவங்க பண்ணுற மெடிசன் எல்லாமே கூட இருந்ததுன்னா குறைக்கும், குறைச்சிருந்ததுன்னா கூட்டம் ஆகும். நீ பேலன்ஸிங்கிற மெத்தடு அதில் இல்லை. அது ஒரு சின்ன டிஃபெக்ட் தான். பட் நம்ம மருத்துவத்துறையில் மணி மந்திர ஔஷதம்னு சொல்லுவாங்க.
சரி.
மணி மந்திர ஔஷதம்னா ஒரு வியாதியோ ஒரு ருணரோக சத்திரம்னு நம்ம சொல்கிறோம், ஒரு கடனோ அல்லது வந்து ஒரு வியாதியோ அல்லது எதிரிகள் தொல்லையோ ஏதோ இருந்ததுனாக்க மணி மந்திர ஔஷதம்னு சொல்லுவாங்க. மணிங்கிறது இந்த ரத்ன மணிகளை தான் குறிக்குது, மந்திரங்கள்ங்கிறது பூஜைகளை குறிக்கிறது, ஔஷதங்கிறது மெடிசனை குறிக்கிறது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மணி அப்படிங்கிற போது இந்த ரத்ன மணிகள் பார்த்தீங்கன்னாக்க உஷ்ணத்தை வந்து, அதாவது கபம்னு நம்ம சொல்லக்கூடியது, கபம்ங்கிறது உஷ்ணத்தோட ரிலேட்டட். கபம்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், சளி பிடிக்கிறது, கோல்டு சம்மந்தப்பட்டது.
சளி பிடிக்கிறது.
அது வந்து உஷ்ணத்தோடு சம்மந்தப்பட்டது. இந்த உஷ்ணத்தோடு சம்மந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா ஸ்படிக மணி மாலை இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாக்கா உஷ்ணத்தை நியூட்ரல் பண்ணும்.
ஓகே.
அதனால ஸ்படிகமணி போட்டிங்கனாக்கா உஷ்ண வியாதிகளை தீர்க்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ரத்தனமும் நான் சொல்லிக்கிட்டு வரேன். லேப்பிஸில் சுழின்னு ஒன்று இருக்குது. இந்த லேப்பிஸில் சுழிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சமீப காலமாக ஏற்படக்கூடிய இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு ஏற்றது இந்த லேப்பிஸில் சுழி.
ஆமா.
அதே மாதிரி வந்து ஜேடுன்னு மக்கள் போடுவாங்க.
சேடு போடுவாங்க. ஆமா.
இந்த ஜேடு எதுக்காக போடணும்னாக்க அழகுக்காக போடக்கூடிய பியூட்டியை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கக்கூடியது இந்த ஜேடு மணி மாலைகள்.
ஓகே.
அதே மாதிரி வந்து முத்து பார்த்தீங்கன்னாக்க முத்தும் பவழமும் பெண்கள் சிறப்பாக அணியக்கூடியது. ஏன்னா உடல் ஆரோக்கியத்துக்கும் மன ஆரோக்கியத்துக்கும் அது ரொம்ப உதவிகரமாக இருக்கும்.
கண்டிப்பா.
அதே மாதிரி சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். அது மாதிரி ஒவ்வொரு நோய்க்குமே வந்து சர்க்கரை வியாதி அப்படின்னா ஒரு வியாதிக்கு அதுக்கு ஒரு ரத்தனம் இருக்குமா. ஜேடு வந்து ரத்தன இந்த சர்க்கரை வியாதிக்கும் ரொம்ப அருமையாக வேலை செய்யும் அது.
ஓகே.
ஸோ அது மாதிரி ஜேடு போடுறவங்களுக்கு அந்த ரத்தன இந்த சர்க்கரை வியாதி நீங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ரத்தினங்கள், அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா சிகப்பு நிற ரத்தினங்கள், இந்த காவல்துறையெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே அலர்ட்டாக இருக்கணும், சிவப்பு கலர் போட்டிருப்பாங்க.
ரூபி.
தீயணைப்புத்துறை பார்த்தீங்கன்னாக்கா சிவப்பு கலரில் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. இது ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போயும் அலர்ட்டாக இருக்கணும்னு. அது மாதிரி மாணிக்கம் நீங்கள் சிவப்பு நிற ரத்தினங்கள் அணியும் போது உடலில் வந்து உஷ்ணங்கள் அதிகமாகும்.
ஓகே.
அதே மாதிரி வந்து நீல நிற ரத்தினங்கள் அணியும் போது உடலில் குளிர்ச்சி அதிகமாகும். ஸோ அந்த மாதிரி போடும்போது அந்த ஒரு நியூட்ரல் பலன்களை பெறலாம். உஷ்ணமாக இருக்கிறவங்க ஸ்படிகமணி மாலை அணியிறது ரொம்ப நல்லது. கோபம், தாபம், இந்த கோபம் தானே எல்லாத்தையுமே ஏற்படுத்துது. அது வந்து உஷ்ணத்தின் அடிப்படையிலானது. அது வந்து ஸ்படிகமணி மாலை ரொம்ப முக்கியம். அது வந்து 108 போடுறதோ அல்லது 54 அடிப்படையில் போடுறதோ 9 எண் அடிப்படையில் போடுறது சிறப்பாக இருக்குமா.
கண்டிப்பா சார், ரத்னங்களை பத்தியும் எண்களை பத்தியும் ரொம்ப சிறப்பான விளக்கம் கொடுத்தீங்க. மக்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மகா சிவராத்திரி நன்னாளில் சிவன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்து சிவன் அருளை பெறுங்கள்.